வணக்கம், இது உங்கள் black sea. ஒரு வீடியோ பார்க்கலாமா? அண்ணன் தான் இன்னைக்கு கண்டென்ட் என்ன பேசிருக்கிறாருன்னு பார்க்கலாம்.
இருக்கிறார். ஓடு பேச முதல்ல குற்ற உணர்வை தகர்த்து விடு, உன்னால முடியாதுன்னு. எங்க ஐயா இந்திய நாட்டை ஒரு தமிழன் ஆளணும்னு நீ அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு. எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறக்கிறது இல்லை என் உடன் பிறந்தார்களே, தேவையிலிருந்து தான் பிறக்குது. ஒரு தமிழன் இந்த நாட்டை ஆண்டாதான் நாடு நல்லா இருக்கும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. இவர் தான் நாம் தமிழர் கட்சி நடத்துறாரு. தமிழருக்கு அத்தாரிட்டி. இவங்க நடத்துற லேப்ல தான் யூரின் டெஸ்ட் எடுத்து யாரு தமிழர்கள் யாரு தமிழர்கள் இல்ல அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. யோ, அது குற்ற உணர்ச்சி இல்லையா, தாழ்வு மனப்பான்மை? இது கூட தெரியாம. சரி, பிளே பண்ணுங்க அடுத்து.
எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறக்கிறது இல்லை என் உடன் பிறந்தார்களே, தேவையிலிருந்து தான் பிறக்குது. ஒரு தமிழன் இந்த நாட்டை ஆண்டாதான் நாடு நல்லா இருக்கும்.
எங்க ஒரு தேவை பிறக்கிறதோ அங்குதான் ஒரு தலைவன் பிறப்பான். கரெக்டா? இப்போ காஜிக்கு என்ன தேவை ஏற்பட்டுச்சுன்னு இந்த தமிழ்நாட்டுல முப்பது லட்சம் பேர் உன்னை தலைவனா தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ அந்த மிச்ச வீடியோவும் கேட்டுட்டு வந்துடலாமா?
ஒரு தமிழன் இந்த நாட்டை ஆண்டாதான் நாடு நல்லா இருக்கும். நான் இவனுக்கு போடணும்னா போட்டுருவான், ஆனா நான் நின்னா போட மாட்டான். ஒரு காலம் வரும், அதுக்கான ஒரு காலம் வரும். தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆண்டு இந்திய மாநிலங்களிலேயே மிக முதன்மையான மாநிலங்களாக கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு எல்லாவற்றிலையும் ஆகச்சிறந்த மாநிலமாக உயர்த்தினால் இந்திய பெருநாடு தமிழ்நாடு போல சிறந்து விளங்க என்ன செய்யலாம் என்றால் அந்த நாட்டை அந்த முதன்மை அமைச்சரிடத்திலே இந்திய பெருநாட்டை கொடு என்கிற நிலை உருவாகும். இவ்வளவுதான். இதுல போட்டு குழப்பிக்காது.
அதாவது சீமான் என்ன எப்ப பார்த்தாலும் நிறுவ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, கலைஞர் அவர்கள், அதாவது ஸ்டாலின் குடும்பம் அப்படிங்கிறது வந்து இசை வேளாளர் குடும்பம், அவங்க வந்து தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர்கள், அவங்க ஆளக்கூடாது, அதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. இசை வேளாளர்களே ரெண்டு விதமான இசை வேளாளர்கள். எப்படி மத்த சில இதுல பாத்தீங்க அப்படின்னா, அருந்ததியில தமிழ் பேசும் அருந்ததியர்கள், தெலுங்கு பேசும் அருந்ததியர்கள், பிள்ளைமார்ல வந்து தமிழ் பேசுறவங்க, தெலுங்கு பேசுறவங்க, அது மாதிரி நிறைய செட்டியார்ல அதுல சைவம் அசைவம் இருக்க மாதிரி தெலுங்கு தமிழ்னு இருக்கிற மாதிரி தான் இசை வேளாளர்கள் தமிழ் பேசும் இசை வேளாளர்களும் இருக்காங்க, தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர்களும் இருக்காங்க. சோ இதை எதை வச்சு இவங்க வந்து தெலுங்குன்னு இது பண்றாங்கன்னு தெரியல, பட் இருக்கட்டும். இப்ப தமிழர் தான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தாயலைக்கு பாயாசம் கேக்குறாரா இல்ல அண்ணாமலைக்கு கேக்குறாராங்கிறதா எனக்கு இப்ப டவுட் வந்துருச்சு. அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழர் ஆண்டாதான் கல்வியில மருத்துவத்துல வேலை வாய்ப்புகள்ல வந்து தமிழ்நாடு சிறந்து இருக்குமா, அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு மாதிரி வந்து மத்த மாநிலங்களும் வரணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்பட்டு தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் முதல் ஆஹ் தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து பிரதமரா ஆக்குவாங்களாம். இப்ப என்னன்னா, ஆல்ரெடி நம்ம அப்படிதான் இருக்கோம். இவனுங்களுக்கு திராவிட ஒவ்வாமை அப்படிங்கறதான் தாண்டி மத்தபடி நம்ம அப்படிதான் இருக்கோம். அதாவது வேர்ல்டுலயே பாத்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் the கண்ட்ரீஸ்ல மெடிக்கல்ல நம்ம தான் வந்து ஹப்பா இருக்கோம். அதுலயும் சென்னை தான் வந்து ஹப்பா இருக்கு. இந்தியாங்கிற பேரை வாங்கிட்டு போனா கூட சென்னை தான் மெடிக்கல் ஹப்பா இருக்குது. ஓகேவா? மெடிக்கல் கட்டமைப்புல தமிழ்நாடு மாதிரி எங்கேயுமே இல்ல. வெளிநாடுகள்ல இருந்து கூட இங்க வந்து நிறைய சர்ஜரி பண்ணிட்டு போறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்படிங்கிறப்போ இதை விட பெஸ்டா நீ என்னத்தை கிழிச்சிருவேன்னு எங்களுக்கு சொல்லு. அதனாலதான் வந்து அந்த கல்வி கட்டமைப்பு நல்லா இருக்கு மெடிக்கல்ல அப்படிங்கறதுனாலதான் நீட்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்து அவங்க பிள்ளைங்களெல்லாம் நம்ம பிள்ளைங்க படிக்க வேண்டிய இடத்துல அவங்க நிரப்பிட்டு போறாங்க, காசு இருக்கு அப்படின்னு ஒரு காரணத்துக்காக. சரி, இப்போ காலேஜஸுக்குமே வந்துட்டு ஒண்ணு தூக்கிட்டு வருவானுங்க, யூபியில இல்லாத உத்தரப்பிரதேசத்துல இல்லாத காலேஜஸா அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை மாணவர்களுக்கு ஒரு காலேஜ் இருக்கு, இத்தனை ஆசிரியர்கள் இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது நம்மளோட பாப்புலேஷன்ல மூணு மடங்கு ஜாஸ்தி அப்படிங்கிறப்போ காலேஜஸும் அப்ப மூணு மடங்கு ஜாஸ்தி இருக்கணும்ல. அப்படி இல்லையே, அதிகமா இருக்கு, ஆனா அவ்வளவு அதிகமா இல்ல, தேவைக்கேற்றாப்புல இல்ல, மாணவர்கள் தேவைக்கு ஏற்றாப்புல. அப்புறம் ரொம்ப முக்கியமா அதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்டல் எக்யூப்மெண்ட்ஸ் நிறைஞ்ச ப்ரொஃபஷனல் கோர்சஸ் இருக்கும்ல, மெடிக்கலா இருக்கட்டும் இன்ஜினியரிங் காலேஜஸா இருக்கட்டும், அது அங்க ரொம்ப கம்மி, இங்கதான் அதிகம். அந்த மாதிரியான ஸ்கில்டு ப்ரொஃபஷனல் காலேஜஸ் தான் தமிழ்நாட்டுல அதிகம். அவங்க கணக்கு காமிக்கிறது எல்லாமே மோஸ்ட்லி ஆர்ட்ஸ் காலேஜஸ் தான். அதுவுமே அண்ணனுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. சாரி அண்ணன் சொல்லிட்டேன்னா ஸோ ஃப்ளோல. இப்போ கல்வின்னு எடுத்துட்டா நம்ம தான் முன்னோடிகள். திராவிட தலைவர்கள் மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வந்தாலும் ஒவ்வொரு திட்டங்களா கொடுத்து காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், பஸ் பாஸ், இந்த மாதிரி எவ்வளவு விஷயங்களை வந்து புத்தகம் ஃப்ரீயா கொடுக்கறது, செருப்பு ஃப்ரீயா கொடுக்கறது, சைக்கிள் கொடுக்கறது, இப்படி குழந்தைங்கள பிள்ளைகளை வந்து ஆஹ் பள்ளிக்கூடத்துக்கு வர வச்சு படிக்க வச்சு நம்ம தான் ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா முன்னிலையில இருக்கோம். கேரளா வந்து வளர்ந்த மாநிலம் அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்து தான் அன்ஸ்கில்டு, செமி ஸ்கில்டு, அதுக்கப்புறம் நர்சிங் இந்த மாதிரி படிச்சவங்க வெளிநாடுகள்ல போய் வேலை பார்ப்பாங்க அதிகமா. ஆனா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஸ்கில்டு லேபர்ஸ் தான் ரொம்ப வெளியில போயிருப்பாங்க. அன்ஸ்கில் லேபர்ஸ் அப்படின்னு வேற மாநிலங்களுக்கோ இல்ல வெளிநாடுகளுக்கோ போனது ரேஷியோ பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கும். அதாவது முன்னாடி ஒரு காமெடிக்கே சொல்லுவாங்க, மூணுக்கு போனா கூட அங்க ஒரு சேட்டா வந்து டீ போட்டுட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம தான் எப்பயுமே ஸ்கில்டு லேபர்ஸ் அனுப்புறோம். அதுக்கு உதாரணமா இப்போ அமெரிக்கால, நார்த் அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு இல்லீகல் லேபர்ஸை வந்து கொண்டு வந்து விட்டாங்க, காலில் கைது பண்ணி வந்து விட்டாங்க இல்லையா, சங்கிலி போட்டு. அவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை சார்ந்தவர்களா இல்ல, எல்லாமே நார்த் சைட்ல தான். இந்த அளவுக்கு நம்ம ஸ்கில்டு லேபர்ஸை வந்து உருவாக்கிட்டே இருக்கோம். அது இயர் பை இயர் வந்து நம்ம கிட்ட இருந்து ஸ்கில் லேபர்ஸ் வந்து அதிகமாயிட்டே வராங்க. ஏன் அப்படின்னா நம்ம கொடுக்குற படிப்பு, அதற்கான ஏற்பாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சோ கல்வியில நம்ம தான் சிறந்திருக்கோம். மருத்துவத்திலேயே நான் சொன்ன மாதிரி மெடிக்கல் ஹப் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சென்னை தான். இப்போ நம்ம வந்து எக்கனாமிக் வரும், அதாவது பொருளாதாரம், அப்புறம் வந்து வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு வரைக்குமே வந்து ஒரு கணிப்புல வந்து திமுக இந்த மாதிரி ஒரு கோல் செட் பண்ணி அதை அச்சீவ் பண்றதுக்காக வேலை வாய்ப்புகள்ல இருக்கட்டும், தொழில் முறையாக வரக்கூடிய இன்கம் வந்து நாங்க இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட நைன் பர்சன்டேஜ் கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த காலகட்டத்துலதான் வந்துட்டு சி ரங்கராஜ் அப்படிங்கிற ஒரு எக்கனாமிஸ்ட், அவர் வந்து எப்படின்னா அந்த மூணு ரூபாய்க்கு நான் இந்த காயெல்லாம் வாங்கியிருக்கேன், இதை வச்சு ஊறுகாய் போட போறேன், நான் இருபது ரூபாய்க்கு வந்து வித்தேன் அப்படின்னா பதினேழு ரூபாய் வந்து எனக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டவர் கிடையாது. அவர் வந்து பென்சில்வேனியா நார்த் அமெரிக்கால நிறைய இடங்கள்ல பணி செஞ்சவர். ரொம்ப முக்கியமா ஆர்பிஐ கவர்னரா பத்தொன்பதாவது கவர்னரா இருந்தவர். இதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் சம்பந்தமா நிறைய புத்தகங்கள் ஆய்வுகள்லாம் செஞ்சவர். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இதே மாதிரி வந்து இந்த அரசு, இந்த தமிழ்நாட்டு அரசு வந்து பயணிச்சாங்க அவங்க கோல் அச்சீவ் பண்றதுக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்க நைன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து அச்சீவ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பின்னாடி போடுறேன். இதுல வந்து இன்னொன்னு என்னன்னா, அந்த க்ரோத் ரேட்டை பத்தி நான் இன்னொரு டேபிள் காலம் போடுறேன். அதுல மகாராஷ்டிரா முன்னாடி இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம இருப்போம். ஸோ ஜிடிபில பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா தான் ஹைல இருக்க மாதிரி காமிச்சா கூட அது ஒரு போங்கு ரிசல்ட்னு வச்சுக்கோங்களேன். அப்போ செகண்ட் ரேங்கிங்ல இருக்கிற நம்ம தான் வந்து ஆக்சுவலா ஃபர்ஸ்ட்ல இருக்கோம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து எவ்வளவு ஒரு நிதி கூட வரமாட்டேங்குங்க, கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம இருந்தாலும் எல்லா வித வசதிகளும் நம்மளோட மக்களுக்கு கொடுத்து செஞ்சு நம்ம மேம்பட்டு இருக்கோம் அப்படின்னா இதை விட நீ என்ன பெருசா கிழிச்சிட போற. இப்ப லைப்ரரிக்கு ஒண்ணு பேசினா, நான் நான் சேனல் ஆரம்பிச்ச கா காலத்துல ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஆஹ் நான் லைப்ரரி பத்தி பேசும்போது, அதாவது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு பேசும்போது ஆஹ் பெண்களுக்காக கொடுக்குறாங்க, அது ஒரு சிறந்த திட்டம், அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி அப்படின்னு சொல்லி பேசியிருந்தப்போ நம்மளோட கீழே வந்து ஒரு கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு பொண்ணு திரும்பி திரும்பி வந்து நம்மளை அட்டாக் பண்ணிட்டே இருந்தாங்க. ஒரு ஈழத்தோட பொண்ணு, உங்க தமிழ்நாட்டுல வந்து இவ்வளவு கடனை வச்சுட்டு இது ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்பவுமே நான் சொன்னதான் இப்பவும் அதே தான் சொல்றேன். லைப்ரரி அப்படிங்கிறது இல்ல கல்விக்காக நம்ம செலவிடுற காசு அப்படிங்கிறது ஒரு தமிழ்நாட்டோடைய இல்ல ஒரு ஸ்டேட் மாநிலத்தோடைய ஆஹ் கடன் எவ்வளவு சுமைகள் இருக்குன்னு பார்க்க கூடாது. அந்த கடன் சுமையை வந்து ஒரு தனிநபர் சுமை மாதிரி சுமை மாதிரி வச்சு பார்க்கவே கூடாது. கடன் எல்லா இடத்துலயும் தான் இருக்கு. ஏன் நார்த் அமெரிக்காவோடைய கடன் எவ்வளவுன்னு தேடி பாருங்க, கனடாவோட கடன் எவ்வளவுன்னு தேடி பாருங்க, யூரோப்போட கடன் எவ்வளவுன்னு தேடி பாருங்க, எல்லாருமே கடன் வச்சிருக்காங்க. ஒரு நாட்டோட கடனையோ ஒரு மாநிலத்தோட கடனையோ ஒரு தனி மனிதர் கடன் மாதிரி நம்ம யோசிக்கவே கூடாது. அதை தூக்கி ஓர வச்சுட்டு இப்போ ஒரு லைப்ரரியிலயோ இல்ல கல்விக்காகவோ நம்ம இன்வெஸ்ட் பண்றது இன்வெஸ்ட்மெண்ட், அது வந்து செலவு கிடையாது. அந்த பிள்ளைகள் அங்க அதன் மூலமாக படிச்சு அந்த மாநிலத்துக்கு தான் வந்து மேக்சிமம் அவங்க வந்து ஒரு ஆசிரியராவோ இல்ல ஒரு ஒரு துறைக்கோ வந்து அவங்க தான் அதுக்கப்புறம் வந்து டாக்ஸ் பேயரா மாற போறாங்க. ஒருவேளை அவங்க படிச்சு முடிச்சு ஒரு சிலர் வந்து எங்களை மாதிரியான ஆட்கள்லாம் வந்து வெளிநாட்டுக்கு வந்தா கூட அவங்க அவங்க பெற்றோருக்கு அனுப்புற காசு, அதுக்கப்புறம் அங்க வாங்குற ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் அப்படி இப்படின்னு இந்த குழந்தைகள் மேல இன்வெஸ்ட் பண்ணப்படுற பணம் பணம் இருக்குல்ல, அது காலை உணவு திட்டமா இருக்கட்டும், மதிய உணவு திட்டமா இருக்கட்டும், லைப்ரரியா இருக்கட்டும், இல்லாட்டினா அவங்களுக்கு கொடுக்குற பஸ் பாஸ் என்ன வேணா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். அந்த குழந்தைங்க மேல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், அவங்க வளர்ந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு தான் வந்து அவங்க டாக்ஸ் பேயரா மாற போறாங்க. அப்படிங்கிறதுனால அரசு அப்படிதான் பார்க்குமே தவிர அது வருமானம் தான். இந்த பைத்தியக்காரனுக்கு அது தெரியாம முந்நூறு கோடியில லைப்ரரி எதுக்கு, அங்க போயிட்டு அவங்க ரொமான்ஸ் தானே பண்ணிட்டு இருக்காங்க. இவன் வந்து இந்த மௌனராகம் படம் முத நாள் நைட்டு பாத்துருப்பான்னு நினைக்கிறேன். பாத்துட்டு வந்து நேரா வந்து கார்த்தி வந்து மாடியில போயிட்டு ஹலோ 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 கேக்குதா கேக்குதா அப்படிம்பாருல, அப்படி எல்லாரும் உட்கார்ந்து அங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல. ரொமான்ஸே பண்ணாதான் என்ன தப்பு? உங்களுக்கு எதுக்கு வயிறு எரியுது? அவங்க ஏசில உட்கார்ந்து ரொமான்ஸ் பண்றதுதான் அவங்களுக்கு வயிறு எரியுது இல்லையா? ஏன்னா வந்துட்டு ஒரு கீழ்மட்டத்துல இருக்கிற மக்கள் கீழேயே இருக்கணும், அவங்க வந்து முன்னேறிடக்கூடாது, அவங்க சந்தோஷமா இருந்துடக்கூடாது. ஆனா நம்ம ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்கலாம், அவங்கள மட்டம் தண்ணி பேசிட்டு இருந்திருக்கலாம். அவ்வளவுதானே. இவனோட புத்திய பாருங்களேன். இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதா இருக்கட்டும். அப்படி ஓட்டு போட்டுமே இந்த தமிழ்நாடு தானே ஃபர்ஸ்ட்ல இருக்கு, அப்படி காசு வாங்கி ஓட்டு போட்டுமே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லவ் பண்றது தான் லைப்ரரிக்கு போறாங்க அப்படிங்கிறான். அந்த லைப்ரரியில படிச்சுதான் அத்தனை பிள்ளைகள் வந்து பதினஞ்சோ பதினாறு பிள்ளைகளை வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிருக்குங்க. அதெல்லாம் இவனுங்க கண்ணுக்கு தெரியாது. லவ் பண்றாங்களாமா, இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு லவ் பண்ணா? இல்ல லைப்ரரிக்கு போறவங்களே வந்து லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியை கிரியேட் பண்றது இவன் வந்து எப்படி பாக்குறான் பிள்ளைங்களை படிக்கிறவங்களை அப்படிங்கிறது இவனோட குறுகன புத்தியை தான் காமிக்கிறத தவிர. சரி, அது பிளஸ் நம்ம என்ன பாக்கணும் அப்படின்னா, சரி இவன் வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முதல்வரா, ஒரு இதுக்குதான் சொல்றேன், கேவலமா தான் இருக்குன்னு தான் சொல்றேன். வந்தனா அப்ப லைப்ரரி கட்ட மாட்டேன், பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நீ எதுவும் செய்ய மாட்டேன், அப்ப நீ ஆடு மாடு மயக்க தான் நீ கூட்டிட்டு போவியா? லைப்ரரினா எதுக்கு பயன்படுங்கிற ஒரு புரிதலே இல்லாத உன்கிட்ட எப்படி நாட்டை கொடுக்க முடியும்? ஆல்ரெடி தமிழ்நாடு ரேங்கிங்ல ஃபர்ஸ்ட் செகண்ட்ல தான் இருக்கு. அதுலயும் இவன் லிஸ்ட் பண்ற எல்லா விஷயத்துலயுமே நம்ம ஃபர்ஸ்ட்ல போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப இவன் என்ன சிஎம் ஆகி என்னத்தை கிழிக்க போறான்னு எனக்கு தெரியல. அப்புறம் உலகத்தை எப்படி நம்ம எல்லாருமே பார்ப்போம் அப்படின்னா, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து இல்லைன்னா நம்ம என்ன புத்தியில இருக்குமோ அந்த புத்தியில இருந்தா உலகத்தையே பார்ப்போம். இப்ப இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, லைப்ரரியில போயிட்டு காதல் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இவன் இவன் என்ன பண்ணிட்டு இருந்தான், கல் அடிச்சுட்டு பரோட்டா தின்னுட்டு சினிமா பார்த்துட்டு இருந்தான். அப்போ வந்து எல்லாருமே அதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கான் போல. இவன் கிட்ட சிஎம் பதவியோ பிஎம் பதவியோ கொடுத்தனா என்ன பண்ணுவான் அப்படின்னா, கல்ல இறக்குறத அரசு தொழிலா மாத்துவான், கல்ல அரசு பானமா மாத்துவான். வேற என்ன செய்வான்? மக்களுக்காக எதுவும் செய்ய போறது இல்ல. சரி, இவன் கூற்றுப்படியே தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும், வந்து ஸ்டாலின் அவர்கள் தமிழர் இல்ல அப்படின்னா எடப்பாடி நாலு வருஷம் என்ன கிழிச்சாருன்னு மட்டும் லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க போதும்.